அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகளையும் அவங்க பண்ணக்கூடிய நியாயமான முறைகளை நம்ம ஆதரித்தோம். அவங்க ஏதாவது தவறாக பண்ணாங்கன்னா நம்ம அதை ப்ராப்பர் ப்ரூஃபோடு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து இவங்க மட்டும் இல்லை, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி அப்படின்னு எல்லா தேர்வு வாரியங்களும் எந்த மாதிரி ப்ராப்பராக எக்ஸாம் வைக்கிறாங்க, என்னென்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, அதை சரியாக பண்ணுறாங்களா சரியாக பண்ணலையா அப்படின்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த MAWSல வெளியான அந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டு, அதில் ஒரே மார்க்கு வாங்கின 2-3 பேர் இருப்பாங்க. அவங்களில் ஏஜை வச்சு தான் அவங்கள வந்து ரேங்க்கில் ஃபஸ்ட்டு கொண்டு வரணும். ஏஜ் அதிகமாக உள்ளவங்க முன்னாலேயும் ஏஜ் கம்மியாக உள்ளவங்க பின்னாலேயும் தான் இருக்கணும். அதுதான் வந்து ஒரு ப்ராப்பர் லிஸ்ட்டு. ஏஜ் இல்லாமல் மார்க்கை வச்சு கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து முதையே வீடியோ போட்டிருந்தோம். அப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ளமோ போஸ்டிங்கில் டிகிரியில் யார் கேஸ் போடல, டிப்ளமோ சம்மந்தமான இந்த seniority லிஸ்ட் சம்மந்தமாக ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் சம்மந்தமாக நேற்று ஹியரிங்கில் வந்ததை நமக்கு அவங்க ஷேர் பண்ணாங்க. நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணோம். அந்த வீடியோவில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ப்ராப்பராக. இந்த மாதிரி நம்ம நிறைய நம்ம ப்ரூஃப் காமிச்சிருந்தோம் வீடியோவிலேயும். 2-3 பேர் ஒரே மார்க் இருந்தால் ஏஜ் அதிகமாக உள்ளவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு அவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஏஜ் கம்மியாக உள்ளவங்க செலக்ட் பண்ணணும். இதுதான் வந்து நார்மலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ் சொல்லியிருந்தோம். உடனே இந்த வீடியோவை பார்த்தோன்னே கமெண்ட்ஸில் ஒரு என்ன பண்ணாங்க, அதை எப்படி சொல்கிறீங்க நீங்கள், அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, என்ன டாக்குமெண்ட் இருக்குது அப்படி இப்படின்னாங்க. MODERN SURVEY IN TAMIL சேனலில் நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னாலே அது ப்ரூஃப் தான். ப்ரூஃப் இல்லாமல் நம்ம வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. சும்மா இந்த 4 பேர் வியூஸ் வருது பார்க்கணும் போகிறதுக்காக நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறது கிடையாது. என்ன ரியாலிட்டியோ நம்ம அதை தான் சொல்கிறோம். நம்ம என்ன உண்மைன்னு சொல்கிறனால தான் நம்ம வந்து பல குரூப்பில் பல தளங்களில் நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூட நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து அவங்க வந்து அதில் உள்ள பாயிண்ட்டை வந்து மேற்கோள் காட்டி இது பண்ணுறாங்க. எனக்கே வியூ காட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் அதிகமாக நம்ம சேனலோட வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு எனக்கு அந்த ஒரு லிஸ்ட்டு அனுப்பி விடுவாங்க எப்பவுமே அவங்க சேனல்லேருந்து. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும் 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 பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம எதுவும் சொன்னதே இல்லை. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொன்னதும் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னதும் கிடையாது.
நம்ம வந்து வீடியோ போடுவோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் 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 டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. அப்படி தான் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோமே தவிர, நீ லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணு அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணு நான் சொன்னதே இல்லை. ஏன்னா நமக்கு அது அவசியம் இல்லை. நல்லா இருந்தால் நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க, நல்லா இல்லைன்னா தூக்கி போட்டு போக போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் இந்த வியூஸ்க்காக போடுறது அந்த இதெல்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியாது, நமக்கு தேவையும் இல்லை. ஸோ நேற்று ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார், எந்த அடிப்படையில் நீங்கள் போட்டீங்க, ஏஜை வச்சு தான் போடணும்னு, நீங்கள் போய் MAWS உடைய அறிவிப்பை பாருங்கள் அப்படின்னு. அதை நான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நீ போய் பார்த்துட்டு வா. ஓகேவா? ரியாலிட்டி என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, எல்லா அரசு தேர்வு வாரியங்களுமே ஒரே மார்க்கு 2 பேர் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதில் ஏஜ் படி தான் seniority கொடுக்கணும் அப்படின்னு தான் ரூல்ஸே இருக்குது. என்ன ரூல்னு கேட்டிங்களே, அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். இந்த பாருங்கள், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் அப்படிங்கக்கூடிய ஒரு இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு இதுகளுக்கான ரூல்ஸ் இருக்குது. எப்படி ஒர்க்கு பண்ணணும், என்ன ரெக்ரூட்மெண்ட் எப்படி எடுப்பாங்க, அப்புறம் நம்மளுடைய ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ணுவாங்க, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் என்ன பண்ணுவாங்க, கமிஷன் மீட்டிங் எப்படி இருக்கும், ஒவ்வொருத்தருடைய ரூல்ஸ் என்னென்ன அப்படின்னு தெளிவாக போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதை பார்த்தீங்க அப்படின்னா 17ஆம் பக்கம், மொத்தம் வந்து 24 பேஜ் இருக்குது. அதில் 17ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜை பற்றி அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு பாயிண்ட் இருக்குது seniority, உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். 17, 18ஆம் பக்கம். In the case of competitive examination comprising of written examination alone. ஓகேங்களா? ஸோ மெரிட் லிஸ்ட் ரேங்கிங் வந்து shall be prepared on the basis of total marks secured by the candidates in the written examination. ஓகேவா? என்ன அர்த்தம்? மெரிட் லிஸ்ட்டும் ரேங்கிங்கும் டோட்டல் மார்க் ரிட்டன் எக்ஸாம்லையும் டோட்டல் மார்க் எவ்வளோ வாங்குறாங்களோ அதுபடி தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேவா? செகண்ட் என்ன அப்படின்னா, in case of two or more candidates scoring equal marks, the candidate possessing the higher qualification shall be placed above the merit list. ஒருவேளை ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவங்க ஒரே மார்க் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள யார் வந்து ஹையஸ்ட்டு குவாலிஃபிகேஷனோ அவங்க என்ன பண்ணலாம், மெரிட்டில் வைக்கலாம்.
அடுத்து, for the post prescribing technical qualification, typewriting and shorthand, the candidates possessing a higher technical qualification shall be placed above other candidates. ஓகேங்களா? இப்போ டைப்பிஸ்ட்டாக இருந்தால், டைப்பிஸ்ட் போஸ்ட்டாக இருந்தால், ஹையர் குவாலிஃபிகேஷன் டைப்பிங்கில் யார் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு வைப்பாங்க. அடுத்து இதுவே வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்ட் போஸ்ட்டாக இருந்தால் அதில் வந்து ஷார்ட் ஹேண்டில் வந்து யார் வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் இருக்காங்களோ அவங்களும் ஃபஸ்ட்டு வைப்பாங்க. ஆஃப்டர் ஃபைனலைஸ் பண்ணும்போது பிளேஸ்மெண்ட் எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, placement based on higher technical qualification, then the candidates with higher educational qualification shall be considered. எதுக்குன்னா இந்த ஒன்றாவது பாயிண்ட்டுக்கு. இப்போ when the marks obtained in the written examination and the qualification are also same, நல்லா புரிஞ்சுக்கணும். தேவையான கல்வி தகுதியும் ஒரே மாதிரி இருந்து எக்ஸாம் மார்க்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, then the candidate senior in age shall be placed above in the merit list. ஓகேவா? So when the marks obtained in the written examination and the qualification are also same, குவாலிஃபிகேஷனும் மார்க்கும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, then the candidate senior in age shall be placed above in the merit list. அப்போ டிப்ளமோ லெவலுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதிங்க அப்படின்னா டிப்ளமோ தான் குவாலிஃபிகேஷனு. அப்போ டிப்ளமோ குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் டிப்ளமோவாக ரெண்டு பேரும் டிப்ளமோவாக இருந்து ரெண்டு பேரும் ஒரே மார்க்காக இருந்தீங்கன்னா அதில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள தான் வைக்கணும். இதுதான் ரூல்ஸ். இப்போ புரிஞ்சுச்சா உங்களுக்கு ரூல் என்னென்னு? சேம் குவாலிஃபிகேஷனு, ஒரே கல்வி தகுதியை கொண்டு தேர்வுகளில் ஒரே மார்க்கும் ஒருத்தர் இருந்தால், ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்க அப்படின்னா அதில் யார் அதிகமான seniority ஏஜ் இருக்கவங்க இருக்காங்களோ அவங்க தான் நம்ம என்ன பண்ணணும்? seniority கொண்டு வரணும். அடுத்து சப்போஸ் ஏஜும் சேமாக இருந்தால், ஒரே குவாலிஃபிகேஷனாக இருந்து ஒரே மார்க்காக இருந்து ஏஜும் சேமாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, then the candidate who has submitted his application earlier to the commission as determined from the application number shall be placed above in the merit list. ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்து ஒரே டேட் ஆஃப் பர்த் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அந்த வேலைக்கு அப்ளிகேஷன் யார் ஃபஸ்ட்டு பண்ணாங்களோ நம்ம அவங்கள என்ன பண்ணாம நம்ம அவங்களுக்கு தான் நம்ம மெரிட்டில் வைக்கணுங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய ரூல்ஸ்.
இது இப்போ என்ன அப்படின்னா, இன்கேஸ் ஆஃப் இது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்னது எல்லாமே எழுத்துத் தேர்வு மட்டும் உள்ள எக்ஸாமு. இப்போ அடுத்து சொல்ல போகிறது எழுத்து தேர்வோட இன்டர்வியூ உள்ள எக்ஸாம். ஓகேங்களா? அது என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். ரிட்டன் எக்ஸாம் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் பேஸ் பண்ணி தான் அந்த லிஸ்ட்டு வெளியிடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து சேம் அதே மாதிரி இன்கேஸ் ஆஃப் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கேண்டிடேட்ஸு ஒரே மார்க் எடுத்தாங்க அப்படின்னா அதில் யார் சீனியரோ நம்ம அவங்கள தான் என்ன பண்ணணும், மெரிட்டில் போடணும் அப்படின்ட்டாங்க. புரிஞ்சுங்களா? அதாவது இன்டர்வியூயும் எழுத்து தேர்வும் உள்ள தேர்வுகளில் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவங்க ஒரே மார்க் வந்தாங்க அப்படின்னா அவங்கள யார் சீனியரோ நம்ம அவங்கள தான் என்ன பண்ணணும், போஸ்டிங் போடணும் அப்படிங்கிறாங்க. ஏஜும் சேமாக இருந்தால் தான் என்ன பண்ணணும்னா அதில் யார் ஹையர் குவாலிஃபிகேஷனோ ஹையர் மார்க்ஸோ அவங்கள போடணுன்ட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ரிட்டன் எக்ஸாமில் மட்டும்தான் அந்த மாதிரி ரூல்ஸு. எக்ஸாமும் இன்டர்வியூ உள்ள தேர்வுகளில் ரெண்டு பேரும் சேம் மார்க்காக இருந்துச்சுன்னா அதில் யார் வந்து ஏஜில் சீனியரோ அவங்கள தான் நம்ம என்ன பண்ணணும், மெரிட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வைக்கணும். சப்போஸ் ஏஜும் ஒன்றா இருந்து மார்க்கும் ஒன்றா இருந்தால் அதில் எக்ஸாம் மார்க்கில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள என்ன பண்ணணும், மெரிட் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வைக்கணும். சப்போஸ் ஏஜும் ஒன்றா இருந்து மார்க்கும் ஒன்றா இருந்து ரிட்டன் எக்ஸாம் மார்க்லேயும் ஒன்றா இருந்தால் அதில் யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறாங்களோ தேதியை பார்த்து அவங்கள என்ன பண்ணணும், போஸ்டிங் போடணும், அவங்கள மெரிட்டில் வைக்கணும். இதுதான் ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் படி பார்த்தா MAWS வந்து பண்ணது தவறுன்னு நமக்கு ஓப்பனாக தெரியும். நம்ம ஒரு வீடியோ, நம்ம MODERN SURVEY IN TAMIL ஒரு வீடியோ வருது அப்படின்னா அது வந்து இவருக்கு ஃபேவராக இருக்கும் அவருக்கு ஃபேவராக இருக்கும் நம்ம அப்படிலாம் போகிறதில்ல. என்ன ரூல் இருக்கோ நம்ம அதை தான் போடுறோம். அப்போ ரூலில் நம்ம அந்த என்ன ரூல் இருக்கோ நம்ம வீடியோ போடும்போது அந்த ரூல் வந்து யாருக்கு அகேன்ஸ்டாக இருக்கோ அவங்க நம்மளை திட்டுவாங்க, கமெண்டில் திட்டுவாங்க, அந்த குரூப்பில் பேசுவாங்க. நமக்கு கவலை இல்லை. நீ என்ன பேசி எனக்கு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா நமக்கு என்ன இருக்குது, தேவையான ப்ரூஃபை நம்ம டிஸ்பிளேவில் காட்டிட்டு வீடியோ போடுறோம். அதனால நம்ம யாருக்கும் வந்து பயந்து பயந்து போடணும்னு அவசியம் கிடையாது. ஓப்பனாக பப்ளிக்காக கவர்மெண்ட்டோ டிஎன்பிஎஸ்சியோ அல்லது வேறு ஏதாவது தேர்வு வாரியங்களோ பப்ளிக்காக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதை தான் நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணுவோம் அஃபீஷியலாக. எனக்கு ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி பல்வேறு தகவலை என்கிட்ட ஷேர் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம வீடியோ போடுறதே இல்லை. நம்ம சில வீடியோ போட்டு நம்ம வந்து அதை அழிச்சிருப்போம். ஏன் அப்படின்னா அதுக்கு ப்ரூஃப் இல்லாமல் இல்லை, அந்த வீடியோவினால் மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாதுக்காக தான் புரிஞ்சுக்கிறணும். நான் ஒரு வீடியோ போட்டு டெலிட் பண்ணுறேன் அப்படின்னா என்கிட்ட ப்ரூஃப் இல்லாமையோ தப்பாக போட்டுனா அது அர்த்தம் கிடையாது. அது வந்து அந்த நமக்கு இன்ஃபார்ம் பண்ணார் இல்லையா, அவரை பாதிக்கக்கூடாதுங்காக நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம டீல் பண்ணியிருப்போம்.
அதனால் ப்ரூஃப் இல்லாமல், ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லாமல், ஒரு அஃபிஷியல் டீட்டெயில் இல்லாமல் வீடியோ போடணும், 4 பேர் நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் நமக்கு கிடையாது. அதனால் என்ன அப்படின்னா, MAWS வந்து டிப்ளமோ மட்டும் இல்லை, பிஇயில் அதுதான். பிஇயில் யாரும் கேஸ் போடலை, டிப்ளமோவில் கேஸ் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அவங்க என்ன பண்ணுறாங்க, கவுன்சிலிங்கு வரப்போகுது, 21 வரப்போகுது, அதுக்குள்ளே இந்த கேஸை தீர்ப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதே ரேங்க் லிஸ்ட் தான் என்ன ஆகும், ரிவைஸ் ஆகும். ஏஜ் அதிகமாக உள்ளவங்க டாப்பில் போவாங்க, கம்மியாக உள்ளவங்க கீழே போவாங்க, அவ்வளோதான். அதே 4280 பேர் தான் காமன் ரேங்க் லிஸ்ட்டில் 4280 பேர் தான் இருக்காங்க. அது மாற போகிறது இல்லை, இந்த ரேங்க் லிஸ்ட்டு தான் மாறும். அப்போ ஏஜ் அதிகமாக உள்ளவர் தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். தெளிவாக கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? இன்டர்வியூ மார்க்கையும் எக்ஸாம் மார்க்கையும் சேர்த்து அதில் யார் ஹையஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்கள தான் ரேங்க் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னு போட்டிருக்கு ஃபஸ்ட்டு பாயிண்டில். ரெண்டு பேரும் மொத்த மார்க்கு, இன்டர்வியூ மார்க்கும் எக்ஸாமுக்கு கூட்டின அந்த டோட்டல் மார்க்கு 2-3 பேர் ஒரே மார்க்காக இருந்தால் அதில் யார் ஏஜில் அதிகமானவங்களோ நம்ம அவங்கள தான் டாப்பில் கொண்டு வரணும்னு இருக்குது. அப்படி சப்போஸு டோட்டல் மார்க்கும் ஏஜும் சேமாக இருந்தால் இன்டர்வியூவில் எக்ஸாம் மார்க்கில் யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள தான் அவங்கள மெரிட்டில் போகணுங்கிறாங்க. அப்படி இன்டர்வியூ டோட்டல் மார்க்கும் டேட் ஆஃப் பர்த்தும் எக்ஸாம் மார்க்கும் 3 சேமாக இருந்தால் அந்த எக்ஸாமுக்கு யார் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணாங்களோ அந்த சீனியாரிட்டியை பார்த்து தான் போஸ்டிங் போடணும்னு ஒரு டிஎன்பிஎஸ்சியோடைய ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரில் தெளிவாக கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது அதை ஃபாலோ பண்ணாமல் இவங்க இவங்க இஷ்டத்துக்கு ரேங்க் லிஸ்ட்டு போட்டாங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க கோர்ட்டு போகாமல் என்ன சும்மா வீட்டுக்கா போவாங்க? கோர்ட்டு தானே போவாங்க. இன்றைக்கி இதே நிலமை நாளைக்கு உங்களுக்கு ஏஜ் அதிகமாகி நீங்கள் பாதிக்கப்பட்டால் நீங்களும் அப்போ இந்த மாதிரி பொங்குவீங்களே. அப்போ வந்து எல்லாருக்குமே அந்த மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, நமக்கு வந்தால் ரத்தம், அப்படி பார்க்கக்கூடாதுல்ல. ரியாலிட்டி என்னன்னு பார்க்கணும். எனக்கு தெரியாது, நான் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை வேணும், இதுதான் இங்கே எல்லாருடைய மைண்ட் செட்டாக இருக்கே தவிர அது யார் வேலை, அது உமன்ஸ் பிஎஸ்டிஎம் வேலையா, இல்லை பிடபிள்யூடி அவங்களுடைய வேலையா, இல்லை வெறும் பிஎஸ்டிஎம் அதெல்லாம் பார்க்கறதில்ல. நான் படிச்சிருக்கேன், எக்ஸாம் இருக்கேன், எனக்கு வேலை கொடு. நான் அதுவே நமக்கு ஒரு பாதிப்பு வரும்போது மட்டும் இந்த ரூலில் அப்படியா இருக்குது, ரூலில் இப்படியா இருக்குது அப்படின்னு பேசுவாங்க. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, ஏஜ் படி தான் சீனியாரிட்டியை மார்க் பண்ணணும் அப்படின்னு தெளிவாக இருக்கும்போது இதெல்லாம் ஒரு ப்ரூஃபு, இதெல்லாம் வந்து ஒரு ப்ரூஃபு டிஎன்பிஎஸ்சியோடைய வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா, அவங்க புது ரூலை ஃபாலோ பண்ணுறாங்களா, அப்படி கீழே போட்டிருக்காங்களா, நான் இந்த ரூலை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு போட்டிருக்காங்களா? அவங்க எக்ஸாம் மார்க்கும் அதாவது டேட் ஆஃப் பர்த்தும் சேமாக இருந்து டோட்டல் மார்க்கும் சேமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாம் மார்க் போகணும்.
இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ பார்த்துக்கங்க. ப்ரூஃப் கேட்டவங்க பார்த்துக்கங்க, கொடுத்தாச்சு. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்லேயே இருக்குது. இது ஒரு பெரிய இது கிடையாது. எந்த வீடியோவுமே ப்ரூஃப் இல்லாமல் போடணும்னு அவசியம் நமக்கு கிடையாது. Thank you.